முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்களின் குறளோவியம். மன்னன் தென்னவன் தன்னுடைய நாட்டை சீரும் சிறப்புமாக ஆண்டுகிட்டு இருக்கிறான். எதிர்பாராத விதமாக எதிரி நாட்டு அரசன் வந்து எந்த வித முன்னறிவிப்புமே இல்லாமல் தென்னவன் நாட்டை முற்றுகையிடுகிறான். அவனுடைய கொடி இறக்கப்படுகிறது, பகை நாட்டு அரசன் கொடி ஏற்றப்படுகிறது. மன்னன் தென்னவனுக்கு ரொம்ப ஆச்சரியமாக இருக்குது, ஒன்றுமே புரியலை. நம்ம எவ்வளவு பேரும் புகழும் பெற்றவங்க, வீரத்தில் எவ்வளோ சிறந்தவங்க, எந்த முன்னறிவிப்புமே இல்லாமல் இப்படி பகை அரசன்ட்ட போய் சிக்கிட்டோமே, எவ்வளவு நம்ம வீரம் வீரமான அமைச்சர்களையும் தளபதிகளையும் ஒற்றர்களையும் வச்சுருக்கோம், யாரும் நம்மளுக்கு எந்த தகவலும் கொடுக்காம இரு இருந்துட்டாங்களே அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்கிற சமயத்திலேயே திடீர்னு தென்னவனுடைய படையிலேருந்தே ஒரு மூணு பேர் மன்னன் தென்னவனை அப்படியே பிடிக்கிறாங்க. பிடிச்சி எதிரி நாட்டு அரசன்ட்ட வந்து ஒப்படைக்கிறாங்க. அப்போ தான் இவனுக்கு புரிஞ்சிருக்கு, ஆகா நம்ம வந்து வீரத்திலனால வீழ்ச்சி அடையலை, சூழ்ச்சினால் நம்ம நாடு பிடிக்கப்பட்டிருக்கு அப்படின்னு. அப்படியே வந்து திரும்பி பார்த்தா தன்னோட படையில் இருந்த தளபதிகளும் ஒற்றர்களும் அமைச்சரும் தான் இந்த வேலையை வந்து செஞ்சுருக்காங்க. அதோடு மட்டும் இல்லாமல் தென்னவனை வந்து அந்த பகையரசன் வந்து நாடு கடத்திடுறான். நாடு கடத்தின நாடு கடத்தி இன்னும் பல்வேறு கொடுமைகளை வந்து அவன் செய்கிறான். அதுக்கு தூண்டுதலாக இருந்தவங்க இந்த சூழ்ச்சிக்காரவங்க தான். அதோடு மட்டும் இல்லாமல் தென்னவனுடைய மகனை யானையினுடைய காலில் வச்சு இடறி அவனையும் கொன்றாங்க. இப்படி அடுக்கடுக்கான துன்பங்கள் வந்து தென்னவனுக்கு கொடு கொடுத்துக்கிட்டே இருக்காங்க. அதோடு மட்டும் இல்லாமல் அவன் அந்த காடு நோக்கி இருந்த திசையில் நிறையா வனவிலங்குகளெல்லாம் அனுப்பி மேலும் மேலும் அவனை எப்படியாவது அழிக்கணுங்கிறத எல்லாருடைய திட்டமாக இருக்குது. இப்படி எல்லாரும் முயன்றும் தென்னவனை வந்து அழிக்க முடியல. இப்படியே நாட்கள், வாரங்கள், மாதங்கள், ஆண்டுகள்லாம் போகுது. அப்படியே அந்த பகையரசன் கொஞ்சம் சிந்திச்சு பார்க்குறான். இப்படி நம்ம ஏற்கனவே ஒரு மன்னனுக்கு துரோகம் பண்ண துரோகிகளோடு தான் நம்ம நாட்டில் இப்போ வாழ்ந்துக்கிட்டு இருக்கோம். இப்போ இந்த துரோகிகளை நம்ம எவ்வளோ தூரம் நம்புறது? அந்த மன்னனுக்கே துரோகம் செஞ்சு அவனையே காட்டி கொடுத்த காட்டி கொடுத்தவங்க நம்மளையும் ஒரு காலத்தில் இப்படி செய்ய மாட்டாங்கன்னு என்ன நிச்சயம் இருக்குது அப்படின்னு அவன் சிந்திச்சுக்கிட்டு இருக்கிறதையே வந்து இந்த சூழ்ச்சிக்காரவங்க தென்னவனை காட்டி கொடுத்த அந்த அமைச்சர்கள் வந்து தெரிஞ்சுக்கிறாங்க. சரி, இவனையும் நம்ம அழிச்சிட வேண்டிதான் அப்படின்னு நினச்சிக்கிட்டு இவனையும் பல்வேறு இந்த தீய செயல்களில் ஈடுபடுத்தி அவனையும் நாட்டை விட்டே என்ன செஞ்சிடறாங்க, விரட்டிடுறாங்க. இந்த பகையரசன் தப்பிச்சம் பொழைச்சோம்னு அப்படியே வரும் வர்ற வழியில் தென்னவனை பார்க்குறான். பார்த்தா அங்கே ஒரு இன்னும் ஒரு ஆச்சரியமான விஷயம் ஒன்று நடக்குது. அவங்க ரெண்டு பேரும் சந்திக்கிற சமயத்தில் அந்த பகையரசனை நோக்கி ஒரு வீரன் வாளோட பாயிறான். உடனே அதை வந்து தென்னவன் தடுத்து பகையரசனை காப்பாற்றுறான். உடனே பகையரசனுக்கு ரொம்ப ரொம்ப வேதனையாக இருக்குது. அரசே, நான் வந்து உங்களுக்கு எவ்வளவோ துன்பம் செஞ்சேன், பிறர் செஞ்ச துன்பத்தையும் உங்களுக்கு செய்ய நான் அனுமதிக்க அனுமதிக்க விட்டேன், இவ்வளவு செஞ்சும் நீங்கள் என்னையை காப்பாற்றுனீங்களே, நான் எனக்கு எனக்கு ரொம்ப என்னோடய செயலை நினச்சி வேதனையாக இருக்குது அப்படின்னு தென்னவன்கிட்ட வந்து அழுகிறான். அப்போ வந்து தென்னவன் சொல்கிறாரு, எப்பா நீ வந்து அழுகாத, நாங்கள் வந்து இந்த குறளின் வழி வாழ்கிறவங்க, பிறர் வந்து எவ்வளவு தான் வந்து தீமை செஞ்சாலும் அவங்களுக்கு வந்து நாங்கள் தீமை செய்ய மாட்டோம், அதுதான் வந்து அறிவான செயல் அப்படின்னு வள்ளுவர் சொல்லியிருக்கார் அப்படின்னு சொல்லிட்டு இந்த குறளை வந்து சொல்கிறாரு. அறிவினுள் எல்லாம் தலையென்ப தீய செறுவார்க்கும் செய்யா விடல். நன்றி, வணக்கம்.